ஹாய் மக்களே, இப்போ நம்ம எங்கே வந்திருக்கோம் பார்த்தீங்கன்னா விழுப்புரம் மாவட்டத்தில் திருவக்கரை. இது வந்து வானூர் வட்டத்தில் இருக்குது. இங்கே ஸ்ரீ மன்னாதீஸ்வரர் ஸ்ரீ பச்சையம்மன் திருக்கோயிலுக்கு தான் நம்ம வந்திருக்கோம். இதுதான் கோயிலோட என்ட்ரன்ஸு. இப்போ நம்ம இந்த கோயிலுக்குள்ளே போய் பார்க்கலாம் வாங்க. கோயிலோட என்ட்ரன்ஸ்ட்டு ஸ்ரீ மன்னாதீஸ்வரர் பச்சை வாழியம்மன் ஆலயம், திருவக்கரை. நம்ம பாண்டிச்சேரியிலேருந்து பார்த்தீங்கன்னா இந்த கோவில் ஒரு 30 கிலோமீட்டர் தொலைவில் தான் இருக்குது பாண்டிச்சேரியிலேருந்து. ஸோ இப்போ மழையெல்லாம் பேஞ்சிட்டு இருக்கிறதுனால கொஞ்சம் பாதெல்லாம் கொஞ்சம் சரியில்லை. ஸோ கோவிலோட குளம் வந்து இப்படி தான் இருக்குது. நம்ம தரமட்டத்துக்கு இருக்குது. இப்போ மழை பெஞ்சதுனால குளத்துல ஃபுல்லாக தண்ணி தாங்க இருக்குது. ஸ்ரீ மன்னாதீஸ்வரர் பச்சை வாழியம்மன் ஆலயம். இங்கே பார்த்தீங்கன்னா முனீஸ்வரன், ஒரு 7 முனீஸ்வரன் வந்து பெரிய உருவத்திலிருந்து அப்படியே வரிசையாக பார்த்தீங்கன்னா சிறிய உருவம் வரைக்கும் இருக்கும். ஒவ்வொரு முனீஸ்வரனுக்கும் பேர் இருக்குது. வால்முனி, இந்த பெருசாக இருக்கிறாரு பார்த்தீங்களா, ப்ளூ கலரில் நீல கலரில் வால்முனி. நேராக பார்க்குறது வந்து முத்துமுனி. இது சாஸ்திரமுனி, விலாடமுனி, வேதமுனி, கரிமுனி, செம்முனி. இந்த மாதிரி வரிசையாக பார்த்தீங்கன்னா இங்கே முனீஸ்வரன் சிலை வந்து நம்ம கோயில் வந்து கீழே அடிவாரத்தில் இருக்குது. அருள்மிகு ஸ்ரீ மன்னாதீஸ்வரர் பச்சை வாழியம்மன் ஆலயம், திருவக்கரை, விழுப்புரம் மாவட்டம், வானூர் வட்டம். இங்கே பார்த்தீங்கன்னா பெரிய தலையை அந்த முனீஸ்வரன் வந்து அவரோட வலது காலை வச்சு இந்த தலை மேலே வச்சு இருக்கிற மாதிரி காட்சி தென்படுது.
அம்மன் இருக்கிறாங்க. கருமாரி அம்மன் காட்சி அளிக்கிறாங்க இங்கே. இந்த பச்சைவாழியம்மன் ஆலய திருவக்கரையில் இந்த முனீஸ்வரன் 7 முனீஸ்வரன் வரிசையாக அமைக்கப்பட்டிருக்கிறது. அதற்கு பின்புறத்திலே பார்த்தீங்கன்னா ஒரு பெரிய புத்து ஒன்று காணப்படுது. அது இருக்கு பார்த்தீங்களா, அந்த ஓடு மாதிரி போட்டிருக்குல்ல, அந்த இடத்துல தான் ஒரு பெரிய புத்து இருக்குது. அதுக்கு அந்த இடத்துக்கு தான் நம்ம போயிட்டுருக்கோம். வாங்க போய் பார்க்கலாம். இங்கே பார்த்தீங்கன்னா இங்கன்னா புற்று கோயில் இருக்குது. புற்றுலேயே பார்த்தீங்கன்னா அம்மனோட முகத்தை வந்து வரையப்பட்டிருக்கிறது. எவ்வளோ உயரமான புற்று பாருங்கள். ரொம்ப பழமையான புற்று இது. பல நூற்றாண்டுகளாக இந்த இடத்துல காணப்படுதுன்னு சொல்கிறாங்க இந்த ஊர் மக்கள். இது வந்து பெருமாள் கோயில். திருவக்கரையில் பச்சை வாலியம்மன் கோயிலுக்கு பின்புறத்தில் இந்த பெருமாள் கோயில் இங்கே காணப்படுகிறது. திருவக்கரை பெருமாள் கோவில், பச்சை வாலியம்மன் பின்புறத்தில் உள்ள பெருமாள் கோயில் சன்னதி. இது சிறு குன்று மேலே தான் அமைஞ்சிருக்கிறது, ஒரு சிறு மலை மேலே தான். இது பச்சைவாழியம்மன் கோவில். இது பார்த்திங்கன்னா ஒரு சிறு குன்று. இந்த கோவிலோட விசேஷம் பார்த்திங்கன்னா, இந்த பாறை இருக்குது பார்த்தீங்கன்னா, இந்த பாறையிலேயே அந்த சிலையை வந்து வடிவமைச்சிருக்கிறாங்க. இங்கே இந்த பாறையிலே பார்த்திங்கன்னா இந்த சிலையை, இந்த பெருமாள் சிலையை வந்து வடிவமைச்சிருக்கிறாங்க. அது பார்த்தாவே உங்களுக்கு தெரியும். நம்ம பெருமாள் தரிசனம் பண்ணிட்டோம். இதுதான் இந்த 7 முனீஸ்வரன் சிலைகள். அது நம்ம முன்னாடி என்ட்ரன்ஸு. அதுக்கப்புறம் இந்த கோயில் பின்னாடி இந்த சந்து வழியாக நீங்கள் வந்தீங்கன்னா இந்த பெருமாள் கோயிலை சந்திக்கலாம், தரிசிக்கலாம். இவ்வளோதான் இருக்குது. இது வந்து ஒரே பாறையில் ஆன சிலை. அது இந்த கோயிலை சுற்றி பார்த்தீங்கன்னா ஒரு 3 குளம் இருக்குது. இது பார்த்தீங்கன்னா இது பேக் சைடு. ஸ்ரீ மன்னாதீஸ்வரர் பச்சை வாலியம்மன் ஆலயம் திருவக்கரை. இதான் நுழைவாயில். நம்ம இதுதான் போகிறோம். இப்போ பார்த்தீங்கன்னா இங்கே பெரிய மண்டபம் இருக்குது. ஸோ இது உள்ள தான் பச்சை வாலியம்மன் ஆலயம் இருக்கிறது. இது விழுப்புரம் மாவட்டத்தில் இருக்குது. இது மன்னாதீஸ்வரர். மன்னாதீஸ்வரர் இவர் தான். எதிரிலே பார்த்தீங்கன்னா அங்கே ஒரு விநாயகர் இருக்கிறாரு. இங்கே முருகன் காட்சி தராரு வள்ளி தேவயானையோட. திருச்செந்தூர் முருகன், வள்ளி தெய்வ யானை. திருவக்கரை என்ற ஊரில் தான் இந்த கோவில் உள்ளது. இந்த கோவிலில் ஸ்தல மரம்னு பார்த்தீங்கன்னா வேப்ப மரம் தான், வேம்பு. ஸ்தல மரம் வந்து கோவிலுக்கு வந்து வேம்பு. பச்சை வாலியம்மன் ஆலயம், முனீஸ்வரன் கோவில். ஹாய் மக்களே, இந்த கோயில் உங்களுக்கு நல்லா பிடிச்சிருக்குன்னு நினைக்கிறேன். நம்ம மேக் my tour vibe சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணாத சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள், லைக் பண்ணுங்கள். மீண்டும் நாளை ஒரு புதிய கோயிலோடு நம்ம சந்திக்கலாம். நன்றி, வணக்கம்.